இந்தியாவின் ஃபில்டர் காஃபி வரலாறு தெரியுமா? நாம சோர்வடைகிற ஒவ்வொரு தருணத்திலையும் நமக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியது காஃபி தான். அதுலயும் பெரும்பாலான மக்களுக்கு சாப்பிட்டு முடிச்ச கையோட ஒரு கப் காஃபி குடிச்சாதான் வயிறு முழு திருப்தி அடையும். இதெல்லாம் காஃபி பிரியர்கள் ஃபில்டர் காஃபி குடிக்கிறதையே பெரிதும் விரும்புறாங்க. இந்த ஃபில்டர் காஃபி எப்போ தொடங்குச்சுன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா அது சில நூற்றாண்டுகள் வரைக்கும் நீளுது. நாடு முழுவதிலையுமே இது பிரபலமாக இருந்தாலும் எந்த பகுதியில் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தோன்றி இருக்கும்னு தெளிவாக வரையறுக்க முடியலை. இருந்தாலும் கர்நாடகா மாநிலத்தோட தெற்கு பகுதி தான் ஃபில்டர் காஃபிக்கான பூர்வீகம்னு சொல்லப்படுது. ஃபில்டர் காஃபி என்றால் என்ன? நைஸாக அரைக்கப்பட்ட காஃபி தூள் மீது சூடான தண்ணி சொட்டு சொட்டாக வடிய விடப்படுது. அதில் இருந்து இறங்குற கசாயத்தை ரெண்டு அடுக்கு கொண்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொண்ட ஃபில்டர் வச்சு வடிகட்டுறாங்க. இப்படி காஃபி கசாயத்தை எடுக்கிறப்போ அதோட மனம், சுவை, திடம் போன்றவை மிக பிரமாதமா இருக்கும்னு மக்கள் நம்புறாங்க. ரோஸ் டீ என்ற நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய அனுராக் பாமிதிபதி இது குறித்து சொல்றப்போ ஃபில்டர் காஃபிக்கு பயன்படுத்தப்படுற காஃபி கொட்டைகள் இரண்டு கலவையை கொண்டதா இருக்குது. முதலாவதா அராபிகா எழுபதுல இருந்து தொண்ணூறு சதவீதமும் ரொபஸ்டா பத்துல இருந்து இருபது சதவீதமும் கொண்டிருக்கு. அராபிகா கொட்டைகள்ல இலகுவான மற்றும் மனம் மிகுந்த தன்மை இருக்குது. அதே சமயம் ரொபஸ்டா கொட்டைகளில் திடமான பதம் கிடைக்குது. இதுல சேர்க்கப்படுற சிக்கோரின்ற வேர் காஃபிக்கு கசப்பு சுவையையும் இயற்கையான மணத்தையும் கொடுக்குது. பொதுவா காஃபி தயாரிப்பின் போது வெல்லம் இல்லைன்னா தேன் போன்றவற்றை இனிப்பு சுவைக்காக சேர்த்து கொள்ற பழக்கம் பாரம்பரியமா இருந்து வருது. ஆனா இன்னைக்கு சர்க்கரை மிக பொதுவானதா மாறிடுச்சு. தென்னிந்திய மக்களோட வீடுகளில் தயார் செய்யப்படுற காஃபிக்கு இன்றைக்கும் பிரத்யேகமான மனம் இருக்குது. காலை பொழுதுல நல்லதொரு காஃபி கொண்டு நல்லதொரு விருந்து படைக்கிறாங்க. அதே சமயம் இப்ப காஃபி தயாரிப்பு மிஷின்களை நாங்க விற்பனை செஞ்சுட்டு வரும் நிலையில ஃபில்டர் காஃபி ஒட்டுமொத்த கார்ப்பரேட் உலகையுமே சென்றடைஞ்சிருக்கு. குறிப்பா நாடு ஃபுல்லாவுமே அலுவலகம் செல்லக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு நாளும் ஃபில்டர் காஃபி அருந்தும் வாய்ப்பு கிடைக்குது. சுவை, மனம் என்பதையெல்லாம் கடந்து ஃபில்டர் காஃபின்றது இந்தியர்களோட கலாச்சாரத்துல கலந்துடுச்சு. இதனை ஒரு சமூக பானமாக மக்கள் கருதுறாங்க. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் போன்றோருடன் இணைந்து ஆனந்தமாக அருந்துவதற்கான பானமாக இது கருதப்படுகிறதுன்னு தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது AnandhiInfo சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.